இப்போ வந்த செய்தி, பிரேத பரிசோதனை அறிக்கை வந்துருச்சு. அதில் வந்து பல அதிர்ச்சிகரமான தகவல்கள். இன்னொரு பக்கம் நேரடியாகவே செந்தில் பாலாஜி தான் காரணம், சந்தேகம் இருக்குது அப்படின்னு இன்னைக்கு டிவிக்கே நேரடியாக நீதிமன்றத்தில் குற்றம் சாட்டியிருக்காங்க. இன்னொரு பக்கம் விஜய் வந்து வீட்டை விட்டு வெளியே வந்து விட்டார் அப்படின்னு விஜய் வீட்டுக்கு வெளியிலேயே இன்னைக்கு வந்து நிறைய சேனல் வந்து கேமரா வச்சிருக்காங்க. அதாவது விஜய் ஒரு மிகப்பெரிய ஒரு கொடுங்கோலன், ஓடி வந்துட்டாரு, அவர் வீட்டில் இருந்து வந்து அதாவது என்னன்னா இவ்வளவு துயரங்கள் நடந்துக்குது, ஒரு கண்டனம் கூட தெரிவிக்காம நேரில் போகாம, அதாவது அவங்க கூட இருக்கக்கூடிய நிர்வாகிகள்லாம் ஓடிட்டாங்க, அதனால அவர் வீட்டை விட்டு வர்றத ஒரு செய்தி, பட்டினப்பாக்கம் வீட்டுக்கு சென்றார், அது ஒரு செய்தி. இன்னொரு பக்கம் புதிய தலைமுறை குருமூர்த்தியை பார்க்குறாங்க, உடனே கீழே கமெண்ட் திமுக உடன்பிறப்புகள்லாம் பார்த்தீங்களா, நாங்கள் சொன்னோம்ல குருமூர்த்தியை பார்க்குறாரு, அப்போ பிஜேபியோட பி டீமு, சிபிஐ விசாரணைக்கு போனால் உண்மை தெரிஞ்சிடும், அதனால விஜய் வந்து நேராக அமித்ஷாட்ட கையேந்தி நிற்கிறாரு. இப்படி அவங்கவுங்க தரப்பில் என்னென்ன சொல்ல முடியுமோ ஒன்றே ஒன்று தான், இன்னைக்கு மீடியா ஒட்டுமொத்த மீடியாவும் இன்னைக்கு இந்த விஜய் அவர்களை ஒரு கொடுங்கோலனாக சித்தரித்து இவர் அரசியலுக்கே லாயக்கில்லைங்கிறதெல்லாம் தாண்டி இவர் ஒரு மோசமான நபர் அப்படின்னு வலியுறுத்துறதுக்கு போராடிட்டு இருக்காங்க. இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா எஃப்ஐஆர்ல திட்டமிட்டே தன்னுடைய மாசை காட்ட வேண்டும் என்பதற்காக விஜய் லேட்டாக வந்தாருங்கிறாங்க. நீங்களே சொல்லுங்க, இதெல்லாம் உடன்பாடா? விஜய் மாசை காட்டணும்னு அவசியமா? சும்மா வந்தாலே கூட்டம் கூடுது. இது வந்து நம்ம இதை நம்புறீங்களா? அதாவது வதந்திகளை பரப்ப வேணாங்கிறாங்க. இதெல்லாம் வந்து எஃப்ஐஆர்ல போட்டால் பார்க்கக்கூடிய சாதாரண மக்கள் என்னங்க நினைப்பாங்க? நம்புவாங்களா? நீங்கள் நிறைய பேர் அச்சுறுத்தலாம் வதந்திகளை இதெல்லாம் வதந்தியா? நல்லா யோசனை பாருங்க. அது வந்து உண்மை தெரிஞ்சிடும். மறுபடியும் நம்ம சொல்றோம், இதெல்லாம் விசாரணை முடிஞ்சோன்னா கண்டிப்பாக தெரியும். காவல்துறை சொல்லுது, நீதிமன்றம் தான் இதை விசாரிக்கணும். ஒரு நபர் ஆணையம் போட்டுறீங்க, அவங்க விசாரிக்கட்டும், சிபிஐ விசாரிக்கட்டும். இப்போ விஜய் தரப்பு சொல்கிறாங்களே சிபிஐ விசாரணை வேணுங்கிறாங்கல்ல, சிபிஐட்ட கொடுங்க, அவங்க என்ன சொல்கிறாங்களோ ஒத்துக்குவோம். அதையும் தாண்டி இந்த விழா எலும்புகள் உடைக்கப்பட்டு 10 பேர் இறந்துருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மூச்சு திணறல் ஏற்பட்டு நிறைய பேர் இறந்துருக்காங்க. அது எதற்காக? அதை பின்னால் பார்ப்போம். விஜய் தரப்பு இன்னொன்று சொல்கிறாங்க, அதாவது அங்கே வந்து பிரேத பரிசோதனை வந்து ஒரே நாளில் 29 பேருக்கு எப்படி பண்ணாங்க, அவ்வளோ வசதிகள் இருக்கா, அதில் எங்களுக்கு சந்தேகமாக இருக்குது. பக்கத்தில் இருக்கக்கூடிய மருத்துவர்கள்லாம் நைட்லாம் வரல, லேட்டாக தான் வந்தாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலை ஒரே நாளில் எப்படி 29 பேர் பண்ணாங்க அப்படிங்கும்போது மருத்துவர்கள் அது ரீதியாக இது விசாரணை நடைபெறும், அதுலேயும் உண்மை தெரியும். நம்ம என்ன சொல்கிறோம், நம்ம இப்போ வந்து நீதிபதியாக வந்து இது நடந்தது அது நடந்ததுன்னு சொல்லல. ஆனால் செருப்பு உளுந்தது, விஜய் அவர்கள் பேசுகிறாரு, செந்தில் பாலாஜி பற்றி பேச பாட்ட ஆரம்பித்த உடனே செருப்பு உழுது. நம்ம ஒன்று யோசிப்போம், எப்படிங்க செருப்பு விழும்? ஸ்டாலின் அவர்கள் பேசும்போது திமுக காரங்க இருப்பாங்க, சீமான் பேசும்போது சீமான் ஆட்சி ஆட்கள் இருப்பாங்க, விஜய் பேசும்போது விஜய் ஆட்கள் தான் இருப்பாங்க. அது எப்படி வந்து செந்தில் பாலாஜி பற்றி பேசின உடனே மேலே வந்து இது உழுது, அது உளுந்த உடனே லத்தி சார்ஜ் நடக்குது, லத்தி சார்ஜ் நடந்த உடனே பிரச்சனை ஆரம்பிக்கும்.